இப்பொழுது 1 சாமுவேல் 29, 30, 31 அதிகாரங்களிலிருந்து 25 கேள்விகளையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. பெலிஸ்தருக்கு விரோதமாக இஸ்ரவேலர் வந்தபோது ஆகீசுடன் சென்றது யார்? தாவீதும் அவன் மனுஷரும். 2. பெலிஸ்தருடன் தாவீது செல்வதை எதிர்த்த பிரபுக்கள் கூறியது என்ன? இந்த எபிரேயர் என்னத்திற்கு? 3. எனது பார்வைக்கு தாவீது உத்தமன், ஆனால் பிரபுக்களின் பார்வைக்கு யாராக இருக்கிறாய் என்றான் ஆகீஸ். நீ பிரியமானவன் அல்ல. 4. தாவீது யாரைப் போல பிரியமானவன் என்று ஆகீஸ் கூறினான்? தேவனுடைய தூதனைப் போல். 5. சிக்லாகை கொள்ளையடித்து அக்கினியால் சுட்டெரித்தது யார்? அமலேக்கியர். 6. தங்களது மனைவிகளும் பிள்ளைகளும் சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்பதை அறிந்த தாவீதும் மனுஷரும் செய்தது என்ன? சத்தமிட்டு அழுதார்கள். 7. ஏற்பட்ட மன கிளேசத்து நிமித்தம் தாவீதின் மனுஷர் தாவீதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றனர்? தாவீதை கல்லெறிய வேண்டும். 8. தாவீது யாருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான்? தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே. 9. நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமோ, அதை பிடிப்பேனோ என்று தாவீது யாரிடம் கேட்டான்?
கர்த்தரிடம். 10. 600 பேரில் விடாய்த்து போனவர்களில் நின்று போனவர்கள் எத்தனை பேர்? 200 பேர். 11. தாவீதினிடம் யாரை அழைத்து வந்து அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்தார்கள்? ஒரு எகிப்தியன். 12. அவனுடைய எஜமான் எதினால் அவனை கைவிட்டான் என்றான்? வியாதிப்பட்டதினால். 13. என்னை கொன்று போடாமலும் எஜமானிடம் ஒப்புக்கொடாமலும் இருந்தால் என்ன செய்வேன் என்றான்? தண்டினிடத்திற்கு கூட்டி போவேன். 14. சிறைபிடித்து போன எல்லாவற்றையும் தாவீது திரும்பி கொண்டு வரும்போது என்ன கூறினார்கள்? இது தாவீதின் கொள்ளை. 15. தங்களுடன் யுத்தம் பண்ண வராதவர்களுக்கு என்ன கொடுப்பதில்லை என்று கூறினார்கள்? கொள்ளையுடைமைகளில். 16. கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம் என்று கூறினது யார்? தாவீது. 17. ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் கொடுப்பதற்காக எப்படி பங்கிடச் சொன்னான் தாவீது? சரி பங்காக. 18. இஸ்ரவேலில் அதை இந்நாள் வரைக்கும் இருக்கும் எதுவாக ஏற்படுத்தப்பட்டது? கட்டளையும் பிரமாணமுமாக. 19. கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கான ஆசீர்வாதம் என்று யாருக்கு அனுப்பினான்?
யூதாவின் மூப்பருக்கு. 20. பெலிஸ்தருடன் யுத்தம் பண்ண சென்ற இஸ்ரவேலருக்கு என்ன நடந்தது? வெட்டுண்டு விழுந்தார்கள். 21. பெலிஸ்தர் வெட்டி போட்ட சவுலின் குமாரர்களின் பெயர் என்ன? யோனத்தான், அபினதாப், மல்கிசூவா. 22. சவுல் ஆயுததாரியிடம் தன்னை குத்தி போடு என்றபோது அவன் என்ன சொன்னான்? அப்படி செய்ய மாட்டேன். 23. பட்டயத்தை நட்டு அதன்மேல் விழுந்து இறந்தது யார்? சவுல். 24. சவுலின் ஆயுதங்களை பெலிஸ்தர் எங்கு கொண்டு வைத்தார்கள்? அஸ்தரோத் தேவனுடைய கோவிலில். 25. சவுல் மற்றும் 3 குமாரரின் உடலை எடுத்து அடக்கம் பண்ணினது யார்? யாபேசின் மனுஷர். பிரியமானவர்களே, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2 சாமுவேல் 1ஆம் 2ஆம் அதிகாரங்களிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.